மந்திக்குரங்குகளை பிடிப்பதற்காக என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அமைந்திருக்கும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் வந்து ஏராளமான வனவிலங்குகளை சேர்ந்து குறிப்பாக யானை, சிறுத்தை, கரடி பல்வேறு வனவிலங்குகளை சேர்ந்து கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக சிவந்திபுரம் பகுதியில் பல்வேறு தெருவில் வந்து இந்த மந்தி குரங்குகள் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மந்தி குரங்குகள் சுற்றி திரிகிறது. கடந்த சில வாரங்களாக அந்த பகுதி மக்கள் வெளியே செல்லும் போது அந்த மந்தி குரங்கானது பொதுமக்களை தாக்கி வந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக வனத்துறையினர் வந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து கூண்டு வைத்து அந்த மந்தி குரங்குகளை பிடிப்பதுடைய நடவடிக்கையானது வனத்துறையினர் தொடர்ந்து எடுத்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடர்ந்து அந்த பொதுமக்களை தாக்கி வரும் நிலையில் வந்து வனத்துறையினர் வந்து மந்தி குரங்களுக்கு கால்நடை மருத்துவர் மனோகர் தலைமையில் வந்து அந்த மயக்க ஊசி செலுத்தி அந்த மந்தி குரங்குகளை வந்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட்டனர். கடந்த இரண்டு நாட்களாக காலை நேரத்தில் அந்த பொதுமக்கள் வந்து கடைக்கு சொல்வதோ அல்லது வீட்டுக்கு வெளியே செல்லும் பொழுது இந்த மந்தி குரங்குகள் வந்து தொடர்ந்து அந்த பொதுமக்களை வந்து தாக்கி வருகிறது. இதனால் வந்து பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு தொடர்ந்து ஒரு அச்சம் ஏற்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் பாத்தீங்கன்னா சுமார் ஆறு பேர் மந்தி குரங்கு வந்து தாக்கியிருக்குது. ஆஹ் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு ஆண்கள் வந்து தாக்கியிருக்கிறது. தொடர்ந்து அந்த பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து அந்த கள நிலவரத்தில் வந்து களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் துணை இயக்குநர் இளையராஜா வந்து நேரடியாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நேற்று ஒருவரை தாக்கும் பொழுது அந்த மந்தி குரங்குகளை கண்காணிப்பதற்கு நாலு குழுக்களாக அமைக்கப்பட்டு தனித்தனியாக பிரிக்கப்பட்டு அவர்கள் வந்து இரவு நேரங்கள் பகல் நேரங்கள் தொடர்ந்து அந்த மந்தி குரங்குகளை ஆஹ் பணிகள் வந்து தீவிரமாக கண்காணித்து வரும் நிலையில் இன்று அந்த பகுதியில் சிவந்திபுரத்தை பகுதியை சேர்ந்த வந்து பேச்சுமுத்து என்ப ஒரு இளைஞர் வந்து காலையில் அந்த பகுதியில் நடந்து செல்லும் பொழுது மந்தி குரங்கு வந்து தொடர்ந்து அவரை தாக்கி அவர் அம்பாசமுத்திரம் அரசு மருத்துவமனையை வந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அந்த தெருவில் உள்ள சிசிடி காட்சிகள் மூலம் அந்த குரங்குகளை தா தாக்கிய காட்சி மூலம் இந்த குரங்குகளை கண்டு அந்த கண்டறிந்து தொடர்ந்து குரங்குகளை பிடிக்கக்கூடிய அந்த மந்தி குரங்குகளை பிடிக்கக்கூடிய வேலைகளை வந்து வனத்துறையினர் தீவிரமாக எடுக்கிறார்கள். நம் நேரடியாக களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் இயக்குனர் துணை இயக்குனர் இளையராஜாவிடம் கேட்கும் பொழுது மந்தி குரங்குகள் தொடர்ந்து இந்த மாதிரி மக்களை வந்து தொடர்ந்து அச்சுறுத்தி தாக்குவதற்கு காரணம் என்று அவர் கேட்கும் பொழுது அந்த மந்தி குரங்குகளுடைய இனப்பெருக்கம் காலம் என்பதால் அதனுடைய வறட்சி அதிகமாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கூடிய விரைவில் இன்று நாளைக்குள் முழுமையாக அந்த குரங்குகளை பிடிக்கும் பணியானது நாங்கள் இறங்கியிருக்கோம். இரண்டு நாட்களுக்குள் அந்த மந்தி குரங்குகளை பிடித்து விடுவோம் என்று அவர்கள் தெரிவித்து வருகிறார். மோகன்.
முத்துப்பாண்டி, குறிப்பாக மந்தி குரங்குகள் கடித்து சிலருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதா சொன்னீங்க, அதை பிடிப்பதற்காக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த மந்தி குரங்குகள் என்பது சாதாரண குரங்கு வகைகளில் ஒன்றா, இல்ல வேறு ஏதேனும் அதில் மாறுபாடுகள் இருக்கின்றதா? வீரியம் அளவில் அதை கடிப்பது அந்த குணநலன்களில் மாறுபாடுகள் ஏதேனும் இருக்கின்றதா?
ஆஹ் கண்டிப்பாக மோகன், இந்த மந்தி குரங்குகள் வந்து பாத்தீங்கன்னா இது வேற இதுதான். சாதாரணமாக குரங்கு போல் இது வேற ஒரு தனியாக தான் இருக்கிறது. இந்த குரங்குகள் வந்து இது நாள் வரை இந்த பகுதியில் இந்த மாதிரி பொதுமக்களை தாக்கியது கிடையாது. இதுதான் முதல் முறையாக இந்த சிவந்திபுரத்தில் வந்து தாக்கி வருகிறது. குறிப்பாக அதான் நம் வனத்துறை அதிகாரியிடம் கேட்கும் பொழுது அதனுடைய இனப்பெருக்கம் என்பதால் அந்த குரல் வந்து அதிக விரட்டி இருப்பதாக வனத்துறையினர் வந்து தெரிவித்து வருகிறார்கள். தொடர்ந்து அந்த குரங்குகள், குறிப்பாக அந்த ஆண் குரங்குகளை பிடிப்பதற்கு வனத்துறையினர் வந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். நாளை ஆஹ் இன்றுக்குள் முழுமையாக அந்த மந்தி குரங்குகளை பிடிப்பதாக வனத்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. தொடர்ந்து அந்த வனத்துறையினர் வந்து கூடுதலாக வனத்துறை அதிகாரிகளை நியமனம் செய்து இந்த பொது குரங்குகளை கூடிய விரைவில் பிடிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முத்துப்பாண்டி. சற்று முன்பு கிடைக்க கடந்த ஏழு